Hi friends, இன்றைக்கி நான் வந்து ஜிஹெச் போயிருந்தேன். திருப்பூரில் இருக்க ஜிஹெச்க்கு வந்துட்டு பாவம் ஆம்புலன்ஸ் சத்தம் அது இதுன்னு ரொம்ப சவுண்டாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ஜிஹெச் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூரில் செம்ம சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். அதோட வீடியோ அப்டேட்டு தான் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா எதுக்காக ஜிஹெச் போயிருந்தேன்னா எனக்கு வந்து சம் ப்ராப்ளம் இருக்குது, அதை வந்து செக் பண்ணுறதுக்காக தான் போயிருந்தேன். நான் ப்ரைவேட்டில் வந்து ஸ்கேன் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு அங்கே போயிட்டு வந்து செக் பண்ணுறதுக்கு போயிருந்தேன். நான் எங்கள் அம்மாவுக்காக நான் வந்து கிட்டத்தட்ட வந்து ப்ரைவேட்டில் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணேன். அந்த பிரச்சனை வந்து சால்வ் பண்ண முடியாது. எனக்கு ஜிஹெச்சில் மட்டும்தான் சரி பண்ணி கொடுத்தாங்க. கிட்னி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து ஜிஹெச் போனீங்கன்னா சரி பண்ணிடலாம். நீங்கள் ப்ரைவேட்டில் போனீங்கன்னா எத்தனை லட்ச ரூபா கொடுத்தாலும் வந்து கிட்னி ப்ராப்ளத்தை வந்து அவங்க சால்வ் பண்ணி கொடுக்க மாட்டாங்க. உண்மையான பிரச்சனை வந்து ப்ரைவேட்டில் சொல்கிறதே கிடையாது நிறைய ப்ரைவேட்டில். ஏன்னா பணத்தை மட்டும்தான் குறிக்கோளாக வச்சிட்ருக்குறாங்க. ஆனால் எங்களுக்கு ஜிஹெச் போன பிறகு தான் தெரிஞ்சது அம்மாவுக்கு வந்து என்ன மாதிரி ஃபுட்டு கொடுக்கணும், எந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு சில நேரத்தில் பிரச்சனை வரும், ஆனால் திரும்பவும் ஜிஹெச் கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு வந்து ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன் மாதிரி அது பண்ணி கொடுத்துருவாங்க. அப்புறம் குளுக்கோஸ் அதை போட்டு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நான் போய் க்யூவில் நின்றுட்டு அங்கே க்யூவில் வந்து ஓபி சீட்டு வாங்கினா ஓபி சீட்டு வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா மகளிர் பிரச்சனை அப்படின்னு சொன்னேன். அப்புறம் திரும்ப வந்து இல்லைங்க, இது வந்து ஜென்ரல் வந்துட்டு நீங்கள் மகளிருக்கு வந்து தனி வார்டு இருக்குது, நீங்கள் அங்கே போய் பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. திரும்ப வந்து கொஞ்சம் நேரம் கழித்து நான் அங்கே போய் திரும்ப அங்கேருந்து நடந்து மகளிர் பே மகளிர் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிருந்தேன். பல்லாயிரக்கணக்கான பேர் இன்றைக்கி வந்து ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து திருப்பூரில் நல்லா பண்ணிகிட்ருக்குறாங்க. பில்டிங் அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா பில்டிங்குமே வந்து நல்லா புதுசாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடமும் நல்லா அழகாக சுத்தமாக பராமரிப்போடு இருக்குது. நீங்கள் நம்மளால் வந்து இப்போ ப்ரைவேட்டில் வந்து பணம் கொடுக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக ஜிஹெச் போங்க. இன்றைக்கி நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டாக கொடுத்துட்ருக்குறாங்க. மெடிக்கல் காலேஜ் இப்படி இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. வந்து நம்மளுக்கு வந்து உதவி பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க ஜிஹெச்குள்ளே வந்துட்டு. மெதுவாக அப்படியே நடந்து போயிட்டுருந்தேன் மகளிர் பிரிவுக்கு வந்துட்டு. அப்புறம் என்னோடய மகளிர் பிரிவில் போயிட்டு நான் வாங்கிட்டு அப்படியே வந்து எல்லா பக்கமும் சுத்தா முத்தா வந்து நான் பார்த்துட்டு அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே போயிட்டே இருந்தேன். பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செக்ஷனும் ஒவ்வொரு தனித்தனியாக இன்றைக்கி செப்பரேட் பண்ணியிருக்காங்க. முன்னாடி வந்து எல்லாம் வந்து ஒரே ஒன்றா தான் இருந்தது. இன்றைக்கி இண்டிவிஜுவலாக எல்லாமே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பிளட் ரிப்போர்ட்டுக்காக சப்மிட் பண்ணுற இடம் வந்துட்டு.
அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பில்டிங் இருக்கும். அது வந்து குழந்தைகள் பிரிவு, மகப்பேறு பிரிவு வந்துட்டு பெண்களுக்கும் பார்க்குறாங்க அங்கே வந்துட்டு. நான் இங்கே போய் ஓபி சீட்டு வாங்கிட்டேன். வாங்கிட்டு உள்ளார போய் அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டே தான் போயிட்டு இருந்தேன். அங்கங்கே மரம் வந்து இப்போ தான் வச்சுருக்குறாங்க. அதனால் பெரிய பெரிய மரங்களாம் இல்லை, சின்ன சின்ன மரம் இருந்தாலும் அந்த மரத்துக்கடியில் வந்து நிறைய பேர் உக்காந்துட்டு இருந்தாங்க. எப்பயுமே மரம் வந்து நம்மளுக்கு நிழல் கொடுக்குற மாதிரி கொடுக்கும். அப்புறம் இங்கே இருக்க மகளிர் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒரு ஓபி சீட்டை வாங்கிட்டேன் சொல்லிவிட்டு. ஹாஸ்பிட்டல் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்னஸாக அழகாக சூப்பராக வச்சுருந்தாங்க. எல்லா பிரிவுலையும் பார்த்துட்டு அப்புறம் வந்து என்னோட எனக்கான டாக்டர்ஸை வந்து நான் கன்சல்ட் பண்ண உள்ளார போயிட்டேன். கன்சல்ட் பண்ண பிறகு எனக்கு நெக்ஸ்ட்டு மந்த்து வர சொல்லிட்டாங்க. என்ன ரீசன்னா எனக்கு மகளிர் பிரச்சனை தான், அதனால் நெக்ஸ்ட் மந்த்து வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு மாத்திரை மட்டும் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன் நான். அப்படியே வந்து எல்லா பகுதியுமே அப்படியே உங்களுக்காக வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். நல்லா நீட்டாக பண்ணிகிட்ருக்குறாங்க. உங்களால் ப்ரைவேட்டில் வந்து செலவு பண்ண முடியாதவங்க தயவு செஞ்சு வந்து ஜிஹெச் போங்க. இன்றைக்கி திருப்பூர் ஜிஹெச் வந்து ரொம்ப ஃபெசிலிட்டியாக பண்ணிகிட்ருக்குறாங்க. திருப்பூரில் இருக்கிறவங்களாம் வந்துட்டு இல்லை பணம் இல்லைன்னு சொல்லிட்டு யாரும் வந்து இது பண்ண வேண்டாம். பார்த்திங்கன்னா எம்ஆர்ஐ ஸ்கேனு, சிடி ஸ்கேனு, அப்புறம் எக்ஸ்ரே எல்லா ஃபெசிலிட்டியுமே வந்து இன்றைக்கி திருப்பூர் ஜிஹெச்சில் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக உட்கார்றதுக்கு இடம். இப்போ மரத்தடியில் வந்து அங்கங்கே உட்காந்துட்ருக்காங்க. மரம் மரம் வந்து நல்லா நிழல் கொடுத்துட்ருக்கு. இந்த பக்கத்தை பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலோட காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்காக வந்து ஹாஸ்பிட் ஹாஸ்டல் வந்துட்டு அவங்களுக்காகவே நல்லா ஃபெசிலிட்டியாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்திங்கன்னா எம்ஆர்ஐ ஸ்கேனு, சிடி ஸ்கேனுக்கு எடுக்கிற இடம். ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டில் எல்லா இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூட்டம் அதிகமாக தான் இருந்தது எல்லா பக்கமும் வந்துட்டு.
இன்றைக்கி திருப்பூர் ஜி ஜிஹெச் வந்து நல்ல ஒரு இயற்கையான சூழலில் வந்து மரங்க நிறையா வச்சிட்ருக்குறாங்க. அதனால் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்க ஒரு கெட்ட பழக்கம் சாப்பாடு கொண்டு போய் அங்கங்கே கொட்டிடுறாங்க. தயவு செஞ்சு மக்களே இதை மட்டும் பண்ணாதீங்க. கொண்டு போய் சாப்பாடு ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் நீங்கள் போனீங்கன்னா எப்படி நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணுவீங்களோ அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுங்கள். இதே நம்மளோட பொது சொத்து இது வந்துட்டு நீங்கள் வந்து சாப்பாடு அங்கங்கே எரிய வேண்டாம். இதை தான் நம்ம பண்ணுறது ஒரே தப்பு. அதே மாதிரி மலத்தை வந்து அங்கங்கே கழிக்காதீங்க, அதுவும் மிகப்பெரிய தப்பு. இந்த ரெண்டும் வந்து பண்ணாமல் இருந்தோன்னா இன்றைக்கி ஜிஹெச் வந்து நம்மளோடது வந்து எப்படி சொல்கிறது, இன்றைக்கி நல்ல ஒரு நவீன முறையில் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறோங்க. அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுங்கள். சாப்பாடை மட்டும் தயவு செஞ்சு வந்து பாத்ரூமில் அங்கே இங்கேயும் வந்து போடாதீங்க. அதை மட்டும் பண்ணாவே நம்ம ஜிஹெச் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம பண்ணக்கூடிய தப்பு தான். ட்ரீட்மெண்ட்டில் வந்து எந்த விதமான எதுவுமே பிரச்சனையே கிடையாது. அவ்வளோ சூப்பராக அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்து நம்மளை வந்து கிளியர் பண்ணி அனுப்பிச்சுட்ருக்காங்க. ஏன்னா என் அனுபவபூர்வத்தில் நான் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிகிட்ருக்கிறது. எனக்கு வந்து பத்து லட்ச ரூபா ப்ரைவேட்டில் செலவு பண்ணி கூட வந்து எங்கள் அம்மானால் சரி பண்ண முடியல. உண்மையை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் ஜிஹெச்சில் போன பிறகு தான் இந்த மந்த்லி மாத்திரை வந்து நான் ப்ரைவேட்டில் வாங்கும்போது மாதம் ஆறாயிரரூபா வாங்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி நான் ஜிஹெச்சில் வந்து அந்த மாத்திரை செலவு கிடையாது. அதனால என்னால் கொஞ்சம் வந்து மேனேஜ் பண்ண முடிஞ்சது. நான் ப்ரைவேட்டில் வந்து ஸ்கேன் பண்ணிவிட்டு டக்குன்னு வந்து அங்கே நேராக ஜிஹெச் போயிட்டு வந்துட்டு எனக்கான இதை வந்து ட்ரீட்மெண்ட்ஸை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்தேன். அதே மாதிரி தாங்க வாழ்க்கையில் வந்து சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்காக சிலதை விட்டு கொடுத்தது ஆக வேணும். எல்லாருமே ப்ரைவேட்டில் கிடைக்கும்னு எதிர்பார்த்தோன்னா கண்டிப்பாக கிடைக்காது. கிட்னி ஃபெயிலியர் இருக்கவங்க தயவு செஞ்சு வந்து நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் எவ்வளோ லட்சங்கள் கொட்டினாலும் சரி பண்ணவே முடியாது. நீங்கள் ஜிஹெச் போனீங்கன்னா கண்டிப்பாக சரி பண்ணி கொடுப்பாங்க. ஜிஹெச்சில் வந்து அவ்வளோ ஒரு ஃபெசிலிட்டி வந்து பண்ணி கொடுத்துட்ருக்குறாங்க. டயாலஜிஸ்ட் எல்லாமே இருக்குது வந்து ஜிஹெச்சில் வந்துட்டு. அப்படியே பார்த்துட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே அப்படியே உங்களுக்கு அப்டேட் பண்ணிவிட்டு அப்படியே வந்தாச்சுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப மிக்க நன்றி. சுத்தம் முத்தம் உங்களுக்கு வந்து எல்லா பில்டிங்குமே காமிச்சிருக்கேன். திருப்பூரோட ஜிஹெச்சோடது இன்றைக்கி எல்லா பில்டிங்குமே எல்லாமே நல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சூப்பராக இருக்குங்க. அப்படியே நான் என்னோடய டூ வீலர் எடுத்துகிட்டு நான் அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேன். நெக்ஸ்ட் மந்த்து நான் வந்து போயிட்டு அப்டேட் பண்ணி பார்க்குறேன். எனக்கான பிரச்சனை வந்து அடாமென்சஸ் ப்ராப்ளம்ஸு அதை வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்து வாங்க அப்படின்ட்டாங்க. டேப்லெட் மட்டும் பெயின் கில்லர் டேப்லெட் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். நன்றி. இது பார்த்திங்கன்னா அவசர வார்டுக்கு, இந்த எமர்ஜென்சி வார்டு.